நம்ம வீட்டு தோட்டம், மாடி தோட்டத்தில் செடி வளர்த்துக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு. நம்ம தேங்காய் உரிச்ச மட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த மட்டையை சின்ன சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கி எடுத்துட்டு நம்ம பக்கெட்லேயோ இல்லை வீட்டுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக செடியோ எல்லாம் வச்சு வளர்த்துறோம்னா அந்த செடி வேர்கிட்ட கொண்டு போயிட்டு இந்த மட்டையெல்லாம் நல்லா பரப்பி போடுங்க. அது வேர்கிட்ட பரப்பி போட்டிங்க அப்படின்னா அந்த வேருக்கடியில் இருக்கிற ஈரத்தை எல்லாமே காய விடாமல் பார்த்துக்கும். வே வேருக்கடியில் ஈரம் நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். இதில் தண்ணி பட பட இது மக்கி செடிக்கு உரமாகவும் மா உரமாகவும் மாறிடும். அப்போ வந்து உங்கள் செடி நல்லா வளரும். நல்லா பூ செடியாக இருந்தால் பூ பூக்கும், காய் காய்க்கிற செடியாக இருந்தால் நல்லா காய் காய்க்கும். நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். செலவே இல்லாத செடிக்கு உள்ள உள்ள செடிக்கு ஒரு நல்ல உரம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா காய்க்கும். டெய்லியும் சும்மா தண்ணி லேசாக தெளிச்சிங்கன்னா போதும், நல்லா ஈரத்தை வச்சுக்கும். அதுவே மக்கி உரமாகவும் மாறிடும். செடி நல்லா பூக்கும், நல்லா காய்க்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.